ஜெய் ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். நமக்கு இருக்கக்கூடிய மொத்த கடன்களை தீர்ப்பதற்கு நம்ம இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் வடகிழக்கு திசையில் அமர்ந்து கொண்டு 108 முறைகள் நம்ம கூறிட்டு வந்தாலே போதுமாங்க. அதிக அளவில் நமக்கு நன்மைகள் வந்து கிடைக்கும். இருக்கின்ற ஒட்டுமொத்த கடன் பிரச்சனைகளும் தீர்ந்து விடுமாம். எனவே தவறாமல் உங்களுக்கு 1 கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் 108 தடவைகள் கூறிட்டு வாங்க. இதை நீங்கள் ஒரு மண்டலம் அல்லது 21 நாட்கள் வரை நீங்கள் கூறிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு லோன் பிரச்சனையாக இருக்கட்டும், டியூவாக இருக்கட்டும், வேறு ஏதாவது சொத்து பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் அனைத்திலும் இருந்து நமக்கு ஒரு விடுதலையானது கிடைக்க அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்கான். எனவே தவறாமல் மகா பெரியவா கூறின இந்த ஒரு எளிமையான மந்திரத்தை மட்டும் நம்ம கூறிட்டு வந்தாலே போதும். இந்த ஒரு மந்திரத்தை நம்ம சுத்தபத்தமாக இருந்துட்டு தான் கூறணும், விரதம் இருந்துட்டு தான் கூறணும்னு எந்த ஒரு அவசியமே கிடையாது. உங்களது மனது முழுவதும் உங்களது குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ யாரை வேண்டுமானாலும் நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கூறிட்டு வந்தாலே அதிக அளவில் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். முக்கியமாக இந்த ஒரு மந்திரம் பணத்தை வந்து ஈர்க்கும் மந்திரம். நீங்கள் என்ன செஞ்சாலும் பணமானது உங்கள் பக்கம் வந்து கொண்டே இருக்கும். அவ்வளவு சக்தி மிக்க மந்திரம் தான் இது. எனவே தவறாமல் இந்த ஒரு மந்திரத்தை நீங்களும் கூறுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் இந்த ஒரு செய்தியை கூறிட்டு வர சொல்லுங்கள். இதனால் மிக பெரிய அளவில் நன்மைகளானது ஏற்படும். குபேரனின் ஆசை கிடைத்தால் எவ்வளவு பணமானது நம் மீது பெறுமோ, நமக்கு வந்து கிடைக்குமோ, அதே அளவு இந்த மந்திரத்திற்கும் அவ்வளவு நன்மைகள் வந்து இருக்குது. இந்த மந்திரமும் குபேரனுக்கு நிகரான மந்திரமும். எனவே இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் காலையிலேயோ அல்லது விளக்கேற்றும் பொழுதோ நீங்கள் வடகிழக்கு மூலையை பார்த்து, குபேர மூலையை பார்த்து நீங்கள் அமர்ந்துக்கோங்க. அமர்ந்துட்டு அதுக்கப்புறமா இந்த ஒரு மந்திரத்தை 108 முறை உங்களுடைய உள்ளங்கையை பார்த்தோ இல்லை குபேரனை நினைத்து கொண்டு நீங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் நினைத்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை கூறுவதை விட குபேரனை நினைத்து கொண்டு நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு வந்தீங்கன்னா இதனால் மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். இது காஞ்சி மகான் அவருடைய பக்தர்களுக்கு அறிவுறுத்தின ஒரு மந்திரம்தான். அந்த ஒரு மந்திரம் இதுதான். ஓம் ரீ குபேரத்தனம் ஆகர்ஷய ஆகர்ஷய சுவாக. இதுதான் அந்த ஒரு மந்திரம். இது குபேரனுக்கான மந்திரம் தான். இருந்தாலும் நீங்கள் குபேரனை நினச்சி கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை கூறுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதிக அளவில் பணமானது வந்து சேரும். இருக்கின்ற ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் உங்களுடைய வாழ்விலிருந்து தீர்ந்துவிடும். கடன் எவ்வளவு இருந்தாலும் 21 நாள் அல்லது 48 நாளில் அடைத்துவிடும். எனவே தவறாமல் இந்த ஒரு மந்திரத்தை கூறுங்க. கடன் பிரச்சனையில் இருப்பவர்களுக்கும் இந்த ஒரு மந்திரத்தை ஷேர் செய்து அவர்களையும் இதை செய்து வர சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.